இந்தியாவின் தலைசிறந்த கல்வி நிறுவனங்கள் பட்டியலில் Chennai IIT 6வது ஆண்டாக தொடர்ந்து முதலிடம் பிடித்து சாதனை படைத்திருக்கிறது. மாநில பல்கலைக்கழகங்கள் பட்டியலில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் முதலிடம் பெற்றிருக்கிறது. நாட்டில் உள்ள மிகச்சிறந்த கல்வி நிறுவனங்கள் பட்டியலை மத்திய அரசின் NIRF அமைப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒட்டுமொத்த மிகச்சிறந்த கல்வி நிறுவனங்கள் பட்டியலில் Chennai IIT மீண்டும் முதலிடம் பிடித்திருக்கிறது. பெங்களூரு IIT இரண்டாம் இடத்தையும் மும்பை IIT மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளன. இதேபோல மாநில அளவில் சிறந்த பல்கலைக்கழகங்களுக்கான பட்டியலும் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் அண்ணா பல்கலைக்கழகம் முதலிடம் பிடித்து சாதனை படைத்திருக்கிறது. முதல் 10 இடங்களில் கோவை பாரதியார் பல்கலைக்கழகம் 8வது இடத்தை பெற்றுள்ளது. சிறந்த கல்லூரிகள் பட்டியலில் சென்னையில் உள்ள லயோலா கல்லூரி 8வது இடத்தை பிடித்திருக்கிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.